வாழ்நாள் முழுக்க பணத்தால் வாழ்ந்தவர்களையும் பார்த்திருக்கிறோம். வாழ்நாள் முழுக்க பணத்தால் கீழே விழுந்தவர்களையும் பார்த்திருக்கிறோம். பணம் எப்போது உங்களை வாழ வைக்கும் என்பதும் உங்களுக்கு தெரியாது. பணம் எப்போது உங்களை கீழே விழ வைக்கும் என்பதும் உங்களுக்கு தெரியாது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், யா ஆயிஷா, ஆயிஷாவே, லா துரத்துல் மசாகின்,
ஏழை எளியவர்களை, இல்லாதவர்களை, வசதி வாய்ப்பில் குறைந்தவர்களை நீங்கள் விரட்டாதீர்கள். உங்களுடைய சொல்லாலையும் அவர்களை நீங்கள் துரத்தாதீர்கள். உங்களுடைய மனதளவிலையும் அவர்களை நீங்கள் வெறுக்காதீர்கள் என்றார்கள் இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். கூறிவிட்டு சொன்னார்கள், வலவ் பிஷிக்கி தம்ரத்தின்,
பேரீத்தம் பழத்தின் ஒரு துண்டை கொடுத்தாவது அவர்களை நீங்கள் அரவணைத்துக் கொள்ளுங்கள் என்றார்கள்.
கூறிவிட்டு சொன்னார்கள், ஆயிஷாவே, இல்லாதவர்களுடன், வசதி வாய்ப்புகளில் குறைந்தவர்களுடன் நீங்கள் இரக்கமாக நடந்து கொள்ளுங்கள், இன்னும் அவர்களை நீங்கள் அரவணைத்து நடந்து கொள்ளுங்கள் என்றார்கள். கூறிவிட்டு சொன்னார்கள், ஃபஇன்னல்லாஹ யுகர்ரிபுகி யௌமல் கியாமா, நாளை மறுமை நாளையில் உங்களை அல்லாஹ் அரவணைப்பான் என்றார்கள் இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஏழை எளியவர்களை, இல்லாதவர்களை, வசதி வாய்ப்புகளில் குறைந்தவர்களை அரவணைத்து நடப்பதன் மூலமாக இறைவன் நாளை கியாமத்தினுடைய நாளையிலே எங்களை அரவணைப்பான் என்றார்கள் இறை தூதர் நாயகம் என்றால், இன்று எங்களுக்கு மத்தியிலே நாங்கள் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை சற்று சிந்தனையுடன் நடந்து கொள்ள வேண்டும். எப்படி என்றால், இன்று எங்களுடைய வீடுகளிலே விசேஷங்கள் வரும் பொழுது, கல்யாண வைபவங்கள் வரும் பொழுது நாங்கள் எப்படி நடந்து கொள்கிறோம்?
முன்னைய காலங்களிலே இல்லாத ஒரு பழக்கம் இன்று எங்களுக்கு மத்தியிலே ஊடுருவி விட்டது. இரண்டு சாப்பாடுகளை ஏற்பாடு செய்கிறோம். எப்படி தெரியுமா? இருப்பவர்களுக்கு,
வசதி வாய்ப்புகள் உள்ளவர்களுக்கு பெரும் பெரும் வசதிகளை கொண்ட மண்டபங்களிலே சாப்பாடை நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம். வசதி வாய்ப்புகள் குறைந்தவர்களுக்கு ஊரிலே இருக்கக்கூடிய கல்யாண மண்டபங்களிலே நாங்கள் இன்று சாப்பாடுகளை ஏற்பாடு செய்கிறோம். இப்படி மனிதர்களை பிரிக்காதீர்கள். இப்படி மனிதர்களை பிரிக்கும்படி இறை தூதர் நாயகம் எங்களுக்கு காட்டி தரவும் இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மனிதர்களை மனிதர்களாய் மதிக்க பழகுவோம்.